இயற்கை முறையில் தலைவலியை குறைக்க பல வழிமுறைகள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை நாம் பார்க்கலாம். கற்பூரவல்லி இலையை சுத்தம் செய்து இடித்து சாறு எடுத்து கொள்ள வேண்டும். அந்த சாற்றுடன் நல்லெண்ணெய், சர்க்கரை ஆகியவற்றை கலந்து நன்கு கலக்கி நெற்றியில் பற்று போட்டு வந்தால் தலைவலி குறையும். மகிழம்பூ, சுக்கு, ஜீரகம், சோம்பு, ரோஜாப்பூ, ஏலக்காய், அதிமதுரம், சித்தரத்தை ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து இடித்து பொடி செய்து கொள்ள வேண்டும். அந்த பொடியை காலை மாலை என இருவேளை அரை தேக்கரண்டி அளவு எடுத்து தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் தலைவலி குறையும். வேப்பம்பட்டை, கடுக்காய், கோரைக்கிழங்கு, நிலவேம்பு ஆகியவற்றை சம அளவு எடுத்து தண்ணீர் விட்டு பாதி அளவு வரும் வரை சுண்ட காய்ச்சி அதனுடன் தேன் கலந்து ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்டு வந்தால் தலைவலி குறையும். செண்பக இலையை எடுத்து சுத்தம் செய்து அதன் மீது நெய்யை தடவ வேண்டும். பின்பு ஓமத்தை பொடி செய்து அந்த பொடியை இலையின் மேல் தூவ வேண்டும். அந்த இலையை தலையில் வைத்து கட்டி வந்தால் வெப்பத்தினால் ஏற்படும் தலைவலி குறைந்து உடல் குளிர்ச்சி ஏற்படும். மிளகாய், மிளகு ஆகியவற்றை எடுத்து இடித்து பொடி செய்து கொள்ள வேண்டும். அந்த பொடியை 2 லிட்டர் தண்ணீரில் போட்டு அரை லிட்டராக சுண்ட காய்ச்சி வடித்து அதனுடன் பால், நல்லெண்ணெய் கலந்து பதமாக காய்ச்சி ஒரு பாத்திரத்தில் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். இதை வாரம் ஒரு முறை தலைக்கு தேய்த்து குளித்து வர வேண்டும். தொடர்ந்து குளித்து வந்தால் எந்த விதமான தலைவலியும் குறையும். வெற்றிலையை இடித்து சாறு பிழிந்து கொள்ள வேண்டும். அந்த சாற்றில் கிராம்பை நன்றாக அரைத்து எடுத்து 2 பொட்டு பகுதிகளிலும் கனமாக பூசி வந்தால் தலைவலி குறையும். கீழாநெல்லி சாறு, உத்தாமணி சாறு, குப்பைமேனி சாறு ஆகியவற்றை சம அளவு எடுத்து நல்லெண்ணெயில் கலந்து எரித்து மூக்கில் நசியமிட தலைவலி குறையும். மஞ்சள், பூண்டு இரண்டையும் தாய்ப்பால் விட்டு அரைத்து தலையில் பற்று போட்டு வந்தால் தலைவலி குறையும். கிராம்பு, ஜீரகம் ஆகியவற்றை தண்ணீர் போட்டு கொதிக்க வைத்து சாப்பிட்டு வந்தால் சூட்டினால் ஏற்படும் தலைவலி குறையும். கிராம்பை எடுத்து சிறிது நீர் விட்டு நன்றாக அரைத்து தலைவலியின் போது நெற்றியில் பூசி வந்தால் தலைவலி குறையும். குங்குமப்பூவை தாய்ப்பால் விட்டு அரைத்து நெற்றியில் பற்று போட்டு வந்தால் தலைவலி குறையும். டீ அல்லது காஃபியில் சிறிதளவு எலுமிச்சை பழச்சாறு கலந்து குடித்து வந்தால் தலைவலி குறையும். தர்பூசணி விதைகள் மற்றும் வெட்டிவேர் இரண்டையும் தனித்தனியாக இடித்து பொடி செய்து பிறகு சம அளவு 2 பொடியையும் எடுத்து 2 கிராம் அளவு காலை மாலை சாப்பிட்டு வந்தால் தலைவலி குறையும். அவுரி இலையுடன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நசுக்கி வடிகட்டி தலைக்கு தேய்த்து வந்தால் தலைவலி குறையும். சுக்குத்தூளை தாய்ப்பால் விட்டு நன்றாக குழைத்து நெற்றி பொட்டில் பூசி வந்தால் தலைவலி குறையும்.
சுக்கை தோல் நீக்கி எடுத்து இதனுடன் நில ஆவாரை, கடுக்காய் தோல் மற்றும் மிளகு ஆகியவற்றை சேர்த்து நன்றாக இடித்து ஒரு மண் பாத்திரத்தில் போட்டு 1 லிட்டர் தூய நீர் விட்டு சுமார் 300 மில்லி லிட்டர் அளவுக்கு சுண்டியதும் இறக்கிவிடவும். இதை காலை 5 மணி அளவில் 100 மில்லி லிட்டர் கஷாயத்தை மட்டும் வடிகட்டி குடித்து சிறிது வெந்நீர் குடித்து வந்தால் மலச்சிக்கல் குறையும். மலச்சிக்கலால் ஏற்படும் தலைவலி குறையும். சுக்கை தோல் நீக்கி எடுத்து அதை நன்றாக இடித்து கொள்ளவும். ஒரு மண் பாத்திரத்தில் 1 லிட்டர் தூய நீர் விட்டு கொதிக்க விட்டு சுக்குத்தூளை கொட்டி அதை மூடி வைத்து 5 நிமிடங்கள் கழித்து கற்பூரத்தை போட்டு 10 நிமிடங்கள் மூடி வைக்கவும். இந்த சுக்கு நீரை இளஞ்சூட்டில் தலை, முகம் ஆகியவற்றை காலை மாலை என தொடர்ந்து கழுவி வந்தால் தலைவலி குறையும்.